Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். டிராகன் நம்ம நிறைய இடத்துல chinese dragon பார்த்துருக்கோம். சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் போனால் டிராகன் சாப்பாடு வெரைட்டிலேயே அவங்க டிராகன் போட்டிருப்பாங்க. ஏன் டிராகன் அவ்வளோ ஃபேமஸ் சைனீஸ்லன்னு பார்த்தீங்கன்னா, ஃபெங்ஷூயிலையும் ரொம்ப ஃபேமஸ். இந்த டிராகனோட ஸ்டாச்சு நம்ம வீட்டில் வச்சிருந்தாலே வீட்டில் இருக்கும் சில்ட்ரன், அதாவது குழந்தைங்களுக்கு நல்ல பாதுகாப்பு, அந்த வீட்டையே பாதுகாக்கும் ஒன்று. ரெண்டாவது, இது வந்து வீட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் நிறைய வச்சுக்கக்கூடாது. எனக்கு டிராகன் பிடிக்கும் சொல்லி வீடை சுற்றி நிறைய டிராகன் வச்சுப்பாங்களா, அப்படி வச்சுக்கக்கூடாது. ஒரு 5 to 10 அவ்வளோதான் வச்சுக்க முடியும் வீட்டுக்குள்ளே. இது வைக்கிற இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கண் அளவுல இருந்து நீங்கள் நிற்கும்போது உங்கள் கண் அளவுலேருந்து மேலே அப்படி வைக்கணும். அதாவது உங்களுக்கு கீழேயோ உங்களுக்கு சமமாகவோ வைக்காமல் இந்த கண் அளவிலிருந்து மேலே வைக்கணும் இந்த டிராகன் ஸ்டாச்சு. இந்த டிராகன் ஸ்டாச்சு என்ன கொடுக்கும்னா குட் லக், என்ன நல்ல அதிர்ஷ்டம் அப்படி கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கொடுக்கக்கூடியது இந்த டிராகன் ஸ்டாச்சு. எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த என் கையில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பெயிண்டட் டிராகன் ஸ்டாச்சு. இது வந்து காசுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கு. இதில் இந்த ஸ்டாச்சுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் வந்து டிராகன் மாதிரியும் உடம்பு வந்து ஆமை மாதிரியும் இருக்கு. மேல ஒரு குட்டி ஆமையும் இருக்கு. இது எப்படி எதை குறிக்குதுன்னா, பணம் வந்து நிறைய வர்றதுக்கும் வந்த பணம் ரொம்ப மெதுவா செலவாகிறதுக்கும் நல்ல விஷயங்களுக்கு செலவாகிறதுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டாச்சு யூஸ் ஆகும். அந்த நல்ல விஷயத்துக்கு மட்டும் செலவாகிற மாதிரி வரக்கூடிய பணம் யூஸ் ஆகணுங்கிறது தான் இது மீன் பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாச்சு நீங்க வைக்கும்போது உங்க கண் பார்வையிலேருந்து மேலே வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ பிரச்சனைகள்ல இருந்து மேலோங்கி இருக்கிறதுக்கு நம்ம ஃபீனிக்ஸ் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ஃபீனிக்ஸ் பறவையோடு சேர்த்து இதையும் வச்சுக்கலாம். அப்போ அந்த ரெண்டு காம்பினேஷன், ஃபீனிக்ஸ் பறவையும் டிராகனும் சேர்ந்து நம்ம வச்சு வைக்கும்போது பிரச்சனைகள்ல இருந்து மேலே போகணும், ஃபினான்ஷியலி, அதாவது பணத்தட்டுப்பாடுல இருந்து மேலே போறது. அதே மாதிரி அதாவது அதுல இருந்து நம்ம வெளியில வந்து மேலே பறக்கிற மாதிரி. அப்போ பணத்தட்டுப்பாடு பிரச்சனை மட்டும் அல்லாமல் வெளியில இருந்து அந்த பிரச்சனையில இருந்து விடுபட்டு அதிலிருந்தும் நம்ம மேலே பறக்கிறதுக்கு விடுபட்டு போறதுக்கு தான் ஃபீனிக்ஸ். அதனோடு சேர்ந்து இது பண்ணும்போது குட் லக்கும் சேர்த்து இருக்கும். அப்போ ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துட்டு அந்த பிரச்சனையிலிருந்தும் நல்ல லக்கா ஆக்கிறதுக்கும் நம்ம டிராகன் வச்சுக்கலாம். இதுல காம்பினேஷன் வந்து டர்ட்டிலும் டிராகனும், ஆமையும் டிராகனும் கலந்து இருக்கு. அப்போ இது ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டிக்கு யூஸ் பண்ணலாம். இந்த டிராகன் பார்த்தீங்கன்னா இதுவும் ஆமை மேல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த டிராகன் மேல ட்ரெஷர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சம்பத்து, அந்த அந்த அட்சய பாத்திரம் 2 இருக்கும். அதே மாதிரி இந்த குடுவை அப்படி சொல்றாங்கல்ல, சொரக்கா குடுவை, இல்லை இந்த வில்வ குடுவை, அந்த மாதிரியான குடுவை பணத்தேவருக்காக. ஸோ இந்த பேரா ஜோடியா இந்த டிராகன் வைக்கும்போது பணத்தட்டுப்பாடிலிருந்து நம்ம வெளியில வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல லக்கை ஈர்த்து கொடுக்கும், வீட்டையும் பாதுகாக்கும் இந்த டிராகன். உங்க சில்ட்ரன், குழந்தைகள் உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல பாதுகாப்பா இருக்கும்.